மேம், இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புரட்டாசி இரண்டாம் வெள்ளி வர இருக்கின்ற புரட்டாசி இரண்டாம் வெள்ளியின் சிறப்புகள் என்ன, அன்னைக்கு என்ன மாதிரி வழிபாடுகள் செய்வது சிறப்பு?
18 வருட காலத்திற்கு பிறகு இது ரொம்ப ஒரு அந்த 18 வருடத்துக்கு முன்னாடியும் இதே கிரக அமைப்பு தான் சூரியன் கேத்துவோட இருந்தது. இந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த புரட்டாசி 2வது வெள்ளிக்கிழமையில் 27ஆம் தேதி வருது, செப்டம்பர் 27. இப்படி 4 கிரகங்களும் தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் அன்றைய நாளில் நம்ம வழிபாடுகளை எப்படி செய்யலாம், இந்த வழிபாட்டை இந்த வெள்ளிக்கிழமை வந்து செய்யும் பொழுது நமக்கு தம்பதி இடையே ஒற்றுமை வரும், குடும்பத்தில் நம்ம இழந்த செல்வத்தை மீண்டும் பெறலாம்.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஸ்ட்ராலஜர் Bharathi Sridhar மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். இன்னைக்கு ஒரு வித்தியாசமான டாபிக் எடுத்துட்டு வந்திருக்கேன், மேம் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம்.
வணக்கம் ஸ்ரீவித்யா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் மேம், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
உங்களுடைய பதிவுகள் எல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கு மேம். மாகாளயபட்சம் அந்த ஆத்மசாந்தி பூஜையை பற்றி நீங்கள் போட்ட பதிவு வந்து நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்ஸ்லேயும் சொன்னாங்க, பர்சனலாகவும் சொல்லியிருந்தாங்க மேம்.
ஆமாம், எனக்குமே ஆஃபீஸில் என் ஸ்டாஃப் சொன்னான், ஃபோன் பண்ணாங்கம்மா, எப்படி என்னன்றதை கேட்டாங்க அப்படின்ட்டுன்னு. ஸோ நான் என்ன பண்ணிட்டேன், ஒரு வாய்ஸ் மெசேஜை வந்து ஒரு இதுவாக பதிவு பண்ணி அவளை அனுப்ப சொல்லி சொன்னேன் நான்.
ஆமாம், ஏன்னா இது வந்து எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த 15 நாட்கள் அமாவாசை வரைக்கும் இதை தவற விடாமல் அவங்க வந்து பயன்படுத்திக்கிட்டாங்கன்னா நல்லது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதாவது எல்லார் வீடுகள்லேயுமே ஒரு இறப்பு அப்படிங்கிறது இருக்கும். ஒரு பிறப்பு இருக்கும் பொழுது ஒரு இறப்பு அப்படிங்கிறது இருக்கும். ஸோ இந்த 15 நாள் பித்ருக்கள் வராங்க இல்லைங்களா, இவங்க எல்லாருமே இருந்து ஐப்பசி அமாவாசை தீபாவளி இருக்குது பார்த்தீங்களா, தீபாவளிக்கு தான் இந்த பித்ருக்கள் எல்லாமே அவளுடைய உலகத்துக்கு போகிறாங்க. ஸோ இந்த ஒரு மாத காலமும் அவங்க நம்ம கூட தான் இருக்காங்க. அதில் இந்த 15 நாட்கள் ரொம்ப சிறப்பு. தீபாவளிக்கு பட்டாசு வெடிக்கிறதுக்கான தாத்பரியமே இந்த ஆத்மாக்களுக்கெல்லாம் நம்ம வெளிச்சம் காட்டி வழி அனுப்புறதுக்காக தான் அந்த காலத்தில் இதெல்லாம் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க.
ஆமாம் மேம், உண்மைதான் மேம். இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புரட்டாசி இரண்டாம் வெள்ளி வர இருக்கின்ற புரட்டாசி இரண்டாம் வெள்ளியின் சிறப்புகள் என்ன, அன்னைக்கு என்ன மாதிரி வழிபாடுகள் செய்வது சிறப்பு?
இந்த புரட்டாசி மாதம் நான் ஏற்கனவே சொன்னேன் பார்த்தீங்களா, சூரியன் வந்து கன்னி ராசியில் கேது பகவானோட சஞ்சாரம் பண்ணுறதுனால 18 வருட காலத்திற்கு பிறகு இது ரொம்ப ஒரு அந்த 18 வருடத்துக்கு முன்னாடியும் இதே கிரக அமைப்பு தான் சூரியன் கேத்துவோட இருந்தது. ஸோ இப்போவும் இந்த 18 வருஷத்துக்கு அப்புறம் கன்னிராசியில் இது இப்படி இருக்குது, சூரியனோட சேர்ந்த கேது. ஸோ இந்த ஒரு மாத காலம் பூராவுமே சூரியன் கேத்துவோடு இருக்கிறதுங்கிறச்சு, அதுவும் புதன் தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்கார். ஸோ இந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த புரட்டாசி 2வது வெள்ளிக்கிழமையில் 27ஆம் தேதி வருது, செப்டம்பர் 27. இந்த 27ஆம் தேதி இப்போ சனி பகவான் ஏற்கனவே அவர் சொந்த வீடான கும்பராசியில் சஞ்சாரம் பண்ணுறார்.
இந்த சுக்கிர பகவான் தன்னுடைய சொந்த வீடான துலாம் ராசியில் சஞ்சாரம் பண்ணுறார். புத பகவான் தன்னுடைய சொந்த வீடான உச்சம் பெற்று கன்னி ராசியில் சூரியன் கேத்துவோடு இருக்கார். சந்திரனும் கடக ராசியில் பூச நட்சத்திரத்தில் தன்னுடைய சொந்த வீட்டில் வந்து அவர் இருக்கார். ஸோ இப்படி 4 கிரகங்களும் தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் அன்றைய நாளில் நம்ம வழிபாடுகளை எப்படி செய்யலாம்? இப்போது சந்திரன் வந்து கடகராசியில் அன்றைக்கி பூச நட்சத்திரத்தில் இருக்காருன்னா, பூச நட்சத்திரக்காரர்கள் அந்த வெள்ளிக்கிழமை அன்று, அதுவும் இந்த மகாலய பட்ச காலத்தில் சிறப்பாக சில வழிபாடுகளை செய்யலாம். அப்போ அந்த பூச நட்சத்திரக்காரர்கள் வந்து அன்றைய நாளில் என்ன வழிபாடுகள் செய்தால் நல்லது? ஏன்னா உங்களுக்கு சனி பகவான் 8ஆம் இடத்துல இருக்கார், 3ல் வந்து சூரியன் கேது புதன் இருக்கார். ஸோ உங்களுடைய குடும்பத்திலேயே அம்மா கூட சண்டை, கூட பிறந்தவங்களோட சண்டை, சொத்து தகராறு, உடல் ஆரோக்கிய குறைபாடு, கணவன் மனைவி பிரிவினை, இப்படி இந்த கடகராசியில் இருக்கிறவங்களுக்கு அன்றைய நாளில் அந்த வெள்ளிக்கிழமை வந்து பரிகாரம் செய்கிறது ரொம்ப சிறப்பு. அதுவும் பூச நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப நல்லது. என்ன செய்யலாம்? இப்போ நான் சொன்ன பிரச்சனையில் கண்டிப்பாக இதை பார்க்குறவங்க வீட்டில் பிரச்சனைகள் இருக்கும், இல்லாமல் இருக்காது. அன்னைக்கு தம்பதி நல்ல ஒரு கணவன் மனைவி ஒரு தம்பதியாக இருக்கிறவா, நல்லா வயசானவா, நல்லா வாழ்ந்தவங்க இருப்பாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு தம்பதி பூஜை வீட்டில் செய்கிறது சிறப்பு. அதுவும் இந்த மாலை பட்சத்தில் எப்படி செய்யணும், இதுனா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம குடும்பத்திலேயே இந்த பாவங்கள் சாபங்கள்லாம் சொல்கிறோம், அதனால் கணவன் மனைவி ஒத்துமையாக இருக்க மாட்டோம். ஸோ நீங்கள் வீட்டில் ஒரு நல்ல வாழற தம்பதிங்க, எனக்கு தெரிஞ்சு பேரம்பேத்தி எடுத்தவங்களாக இருந்தால் ரொம்ப நல்லது. அவங்கள கூப்பிட்டு அவங்களுக்கு பாத பூஜை பண்ணி வீட்டில் உட்காந்து அவங்களுக்கு சாப்பாடு போட்டு அவங்களுக்கு வஸ்திரதானம் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஐயோ மேடம் இதெல்லாம் சொல்கிறீங்க, எங்கள் வீட்டில் எங்கள் வீட்டுக்காரர் ஒத்துக்க மாட்டார், எங்கள் மாமியார் மாமனார்லாம் இதெல்லாம் ஒத்துக்க மாட்டாங்க, எங்களுக்கு ஏதாவது ஒன்று சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லுவீங்க இல்லைங்களா? நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த வெள்ளிக்கிழமை வந்து முருகன் ஆலய வழிபாடு வந்து சிறந்தது. வள்ளி தெய்வானையோடு இருக்கக்கூடிய முருகனுக்கு போயிட்டு அந்த ஆலயத்தில் 27 நெய் விளக்கு ஏற்றணும். இந்த 27 நெய் விளக்கு எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, 27 நட்சத்திரங்களுக்காக நம்ம ஏற்றுறோம். இந்த தாரான்னு சொல்கிறது, தாரதோஷம்னு சொல்கிறது. நம்மளுடைய முற்பிறவியில் நம்ம ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருப்போம். நம்மளுடைய வம்சத்தில் இருக்கிறவ ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில் பிறந்து அந்த பாபம் நம்மளை சேரும். அதனால் முருகன் ஆலயத்தில் வள்ளி தெய்வானையோடு இருக்கக்கூடிய முருகப்பெருமான் கோவிலுக்கு மாலை சாத்துங்க. 27 புது அகல் தீபம், நெய் தீபம் தான் ஏற்றணும், பசும் நெய் ஏற்றி 27 பிரதட்சணம் பண்ணுங்க. ஒரு விளக்குக்கு ஒரு பிரதட்சணம். நீங்கள் 27 ஒன்றா ஏற்றிடலாம். தீபத்தை ஏற்றிட்டு அந்த வள்ளி தேவானையோடு இருக்கக்கூடிய முருகனை 27 பிரதட்சணம் பண்ணி 27 நமஸ்காரம் பண்ணுங்க. அன்னைக்கு உங்களால் முடிஞ்சது 27 பேருக்கு அன்னதானம் பண்ணால் ரொம்ப சிறந்தது. முடியலை எனக்கு அவ்வளோ பேருக்கு பண்ணுறது கஷ்டம்னா 9 பேருக்கு கண்டிப்பாக பண்ணோம். நீங்கள் வீட்டில் சமைச்சும் கொடுக்கலாம், வெளியில் வாங்கியும் கொடுக்கலாம். இப்படியான வழிபாடை அந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நம்ம பண்ணோம் அப்படின்னு சொன்னால், குறிப்பாக இது வந்து கடகராசிக்காரர்களுக்கு, மற்ற ராசிக்காரர்களும் தாராளமாக இதே பரிகாரத்தையே மெயின்டைன் பண்ணலாம். கடகராசிக்காரர்கள் இதை மாதிரி பண்ணும்பொழுது குடும்பத்தில் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் எல்லாம் தீரும். பொதுவான பரிகாரம், நான் கடகராசி இல்லை, நான் வந்து ஒரு மிதுன ராசி இல்லை கன்னி ராசி, இப்படி பொதுவாக அந்த வெள்ளிக்கிழமை என்ன செய்யலாம் அப்படின்னா, கண்டிப்பாக தம்பதிக்கு வஸ்திரதானம் பண்ணுங்கள். ஒரு கணவன் மனைவிக்கு நீங்கள் வந்து கடையில் வாங்கி கொண்டு போய் யாருக்காவது நீங்கள் கொடுக்கணுன்னாலும் கொடுக்கலாம். அந்த வெள்ளிக்கிழமை பண்ணுற வஸ்திரதானம் வந்து சுக்கிரன் வந்து தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்கார். ஸோ இந்த சுக்கிரன் அப்புறம் நமக்கு சந்திரன் சொந்த வீட்டில் இருக்கார். பெண் சாபங்களால் இருக்கக்கூடிய அந்த பாபங்கள் வந்து தீரும். ஸோ அந்த வஸ்திரதானம் பண்ணும் பொழுது கண்டிப்பாக ஒரு 3 பேருக்காவது நம்ம அன்னதானமும் செய்கிறது நல்லது. ஸோ இந்த வழிபாட்டை இந்த வெள்ளிக்கிழமை வந்து செய்யும் பொழுது நமக்கு தம்பதி இடையே ஒற்றுமை வரும், குடும்பத்தில் நம்ம இழந்த செல்வத்தை மீண்டும் பெறலாம்.
ரொம்ப அழகா சொன்னீங்க மேம். இந்த புரட்டாசி மாதம் 2வது வெள்ளிக்கிழமை, பொதுவா பார்த்தா சனிக்கிழமை தான் புரட்டாசியில சிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க வந்து வெள்ளிக்கிழமைக்கும் சிறப்பு இருக்கு, கிரக ரீதியா என்ன சிறப்பு இருக்கு?
ஆமாம், இது வந்து கிரக மாளிகான்னு சொல்லுவோம். கிரகங்கள் வந்து தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்கக்கூடிய இந்த காலம் அது ஒரு நாள் 2 நாள் தான் இருக்கும். ஸோ இந்த தடவை வெள்ளி சனி 2 நாளும் இருக்குது. வெள்ளிக்கிழமை இதை பண்ணுங்க, சனிக்கிழமை என்ன பண்ணணும்னு நான் சொல்கிறேன் அப்புறம்.
கண்டிப்பா மேம். சில விஷயங்கள்லாம் நீங்க தவிர்த்துடுங்க அப்படின்னு ஏதாவது இருக்கா மேம் அன்றைய தினத்துல?
பொதுவாக இந்த மாலைபட்ச காலத்தில் உணவு கட்டுப்பாடு நம்ம கண்டிப்பாக இருக்கணும். ஸோ ஒரு போது மட்டும் சாப்பிட்டுட்டு, ஒரு வேளை மட்டும் நம்ம வந்து ரைஸ் சாப்பிட்டுட்டு மீதி 2 வேளை நம்ம வந்து டிஃபன் சாப்பிட்றது நல்லது. கொஞ்சம் நம்ம இந்த பித்ரு காரியங்கள், பித்ருக்காக இதை செய்யும் பொழுது கணவன் மனைவி வந்து ஒன்று சேர்றது அப்படிங்கிறதும் நம்ம வந்து தவிர்க்கலாம். இது கடைபிடித்தால் நல்லது. ஆனால் என்னன்னா, இந்த காலகட்டத்தில் ஒரு கணவன் மனைவி ஒன்று சேரும் பொழுது கர்ப்பமாயிட்டாங்க, மனைவி வந்து கர்ப்பமாயிடுச்சுன்னா அந்த கர்ப்பமான அந்த குழந்தை வந்து ஒரு நல்ல சத்தான குழந்தையாக பிறக்காமல் இருக்கும். அதனால் இப்போ சூரியன் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் நம்ம வந்து அந்த இனப்பெருக்கம் இல்லை வந்து நம்ம வந்து ஒரு கணவன் மனைவி சேர்க்கைங்கிறது தவிர்க்கிறது நல்லது.
ரொம்ப அழகா தெளிவா சொன்னீங்க மேம். புரட்டாசி 2ஆம் வெள்ளி கிரக மாளிகா வருது அந்த டைம்ல. ஸோ இந்த மாதிரியான வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நல்ல பலாபலன் அப்படின்னு நீங்க சொன்ன தகவல் மக்களுக்கு பயனுள்ள தகவலா அமைஞ்சிருக்கும். நல்ல தகவல் மேம், நன்றி.
நன்றி.
மேடம் சொன்ன பதிவு ரொம்ப அற்புதமான பதிவாக உங்கள் எல்லாருக்கும் பிடிச்ச பதிவாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மேடமை நீங்கள் நேரில் சந்திக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையில் மேடமை நீங்கள் சந்திக்கலாம். அதே மாதிரி ஆன்மீக ரீதியான பல விஷயங்கள் நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா aanmeega parikaram இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா இதை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களுக்கு பயனுள்ள பதிவோட உங்கள் எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.